உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் ராசி பலன்கள் வழங்கும் தொகுப்பின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். April மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை, அதாவது தமிழுக்கு பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி வரை, இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்த நிலையிலே பயிற்சியாகி இருக்கின்றது, எப்படி நம்மளுக்கு சாதகமான சூழ்நிலை இந்த மாதத்திலே இருக்கின்றதா என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அதன்படி நாம் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்தினுடைய பலன்களை விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சிலருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும், சிலருக்கு ஏதேனும் ஒரு பாதகமான சூழ்நிலை இருக்கும் பட்சத்திலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் கூறுகின்ற விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டால் நிச்சயமாக அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒரு எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கையாக நாம் தெரிந்து கொள்வது நல்லது. அதே போன்று சாதகமாக உள்ளவர்கள் தாராளமாக நீங்கள் காரியங்களிலே இறங்கி செயலாற்றி வெற்றி பெற்று கொள்ள வேண்டும். என்றால் நேரங்கள் கைகூடி வரும்பொழுதே நாம் சாதித்து கொள்ள வேண்டும். காற்றடிக்கும் போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அதனால் நம்மளுக்கு நேரம் நன்றாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டால் தாராளமாக நீங்கள் நினைக்கின்ற காரியங்களிலே தாராளமாக செயல்பட்டு அதனுடைய பயனை அடைந்து கொள்ளலாம். இப்போ இந்த மாதத்திலே உள்ள முக்கிய நாட்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். April மாதம் மூன்றாம் தேதி மாத சிவராத்திரி தினமாக வருகின்றது. நான்காம் தேதி சர்வ அமாவாசை தினம். ஒன்பதாம் தேதி சதுர்த்தி விரதம். பத்தாம் தேதி வளர்புரை சுப முகூர்த்த நாள். பதினோராம் தேதி சஷ்டி விரதம். பன்னிரெண்டாம் தேதி சுப முகூர்த்த நாள். பதினாலாம் தேதி நமது தமிழ் வருடப்பருப்பு சித்திரை ஒன்றாம் நாள். மிகவும் கோலாகலமாக கொண்டாட வேண்டிய நமது பண்பாடுகளை போற்றி உலகிற்கு தெரியும்படியாக நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள். தீபாவளியை விட நாம் முக்கியமாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள் தமிழ் வருடப்பிறப்பு. April மாதம் பதினான்காம் தேதி வருகின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே புத்தாடை உடுத்தி, குளித்து முடித்து புத்தாடை உடுத்தி தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து இந்த ஆண்டு நமக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதேபோன்று April மாதம் பதினேழாம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் பதினெட்டாம் தேதி வளர்பிறை முகூர்த்த நாள், April மாதம் பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி விரதம், April இருபத்தி ரெண்டு தேய்பிறை முகூர்த்த நாள், April இருபத்தி ஆறாம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த மாதத்திலே கிரகங்கள் நமக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருந்தாலும் நாமும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தேவை. அதேபோன்று சாதகமற்ற சூழ்நிலை இருப்பவர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னவென்றால் கிரகங்கள் தான் நமக்கு அனைத்துமே கொடுக்கின்றது. அப்படி இருக்கையிலே சாதகமற்ற சூழ்நிலையிலே இருக்கின்ற கிரகங்களுக்கு நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் அந்த பாதகமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் பாதகமான சூழ்நிலை இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை நான் கூறுகின்றேன். சற்று தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பது உங்களுக்கு சிறப்பாகும். வழக்கம்போல் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களது உங்களது ஜாதகங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பி என்னிடத்தில் ஜாதகத்தை பார்த்து தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அதற்குரிய காணிக்கை என்ன விவரம் என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று இப்பொழுது நிறைய பேர் என்னிடத்திலே ஜோதிடம் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே நிறைய பேர் கேட்கின்றார்கள். தாராளமாக நான் இப்பொழுது தபால் வழி கல்வி என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோன்று இப்போ நான் பாடங்களை தபால் வழியிலே அனுப்பி கொண்டிருக்கின்றேன். தாராளமாக என்னிடத்தில் நீங்கள் விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டு தாராளமாக கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நமது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் ராசி பலன்களை நான் வழங்குகின்றேன். துலாம் ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். துலாம் ராசிக்கு அதிபதியாக வழங்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். பதினாறாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து உங்களுக்கு நன்மைகளை செய்கின்றார். லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். எண்ணமும் சிந்தனையும் இந்த மாதத்திலே அதிகமான லாபத்துக்குத்தான் முக்கியத்துவம் கிடைக்கும். பதினாறாம் தேதி வரை தொட்டது துலங்கும். நீங்கள் எடுத்து வைக்கின்ற காரியங்களை வெற்றி பெற வேண்டும் என்று உங்களுக்கே ஒரு அதீத ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வம் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தேடித்தரும். பதினாறாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்திலே சென்று உச்சபலம் அடைகின்றார். ஆறாம் இடத்திலே சென்று உச்சபலம் அடைந்து அங்கே இருந்து பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கின்றார்.
அப்பொழுது உங்களுக்கு அசாத்தியமான ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். துணிச்சல், தைரியம், மன வலிமை, யாரையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல், எதையும் துச்சமாக நினைக்கக்கூடிய ஒரு தன்மை அனைத்துமே ஏற்படும். அந்த ஆற்றல் என்பது நமக்கு நல்ல விஷயங்களுக்கு பயன்பட வேண்டும். அதை நீங்கள் கடன் வாங்குவதற்காக பயன்படுத்தினீர்கள் என்றால் அது விரைய செலவாக மாறிவிடும். ஏனென்றால் ஆறாம் இடம் என்பது கடனை பற்றியும் ருணத்தை பற்றியும் நம்முடைய பராக்கிரமத்தை பற்றியும் சொல்லக்கூடிய இடம். பராக்கிரமம், தைரியம் எல்லாம் நன்றாக இருக்கும். அதை பயன்படுத்தி நல்ல நிலைமையிலே நாம் முன்னுக்கு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அதை விடுத்து பார்த்துக்கலாம், பின்னாடி பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு தன்னம்பிக்கையோட கடனில் வாங்கிட்டேன்னா வெட்டி செலவாயிரும். அந்த சுக்கிரன் ஆறாம் இடத்தை விட்டு வெளியே போன பின்பு அது நம்மளுக்கு பிரச்சனையை உண்டாக்கிவிடும். கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்குவதிலே முற்றிலும் தவிர்ப்பது அனைவருக்குமே நல்லது. கடன் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக நிறைய பணம் சேரும், பொருள் சேரும், இடம் வாங்குவீர்கள், வீடு வாங்குவீர்கள், பிள்ளைகளுக்கு கெட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். கண்டிப்பாக பணம் சேரும். கடன் பெற்றால் அது உங்கள் தேவைகளை கண்டிப்பாக பூர்த்தி செய்யாது. இருப்பை, சேமிப்பை, உழைப்பை அது பிறருக்கு நன்மையாக மாற்றிவிடும். நீங்கள் குடும்ப தேவைகளுக்கு வைத்திருக்கின்ற பணம் வட்டிக்காகவே போய்விடும். அவர்கள் நன்றாக இருப்பார்கள், நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நல்ல நிலையிலே நீங்கள் எந்த ஒரு உணவையும் உண்ண முடியாது. நல்ல பொருட்களை வாங்கி உண்ண முடியாது. பழங்களை வாங்கி குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாது. சத்தான உணவுகளை நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் கை நிறைய சம்பாதிப்பீர்கள், அந்த பணம் உங்களுக்கு பயன்படாது. முறையற்ற வகையிலே நீங்கள் வாங்குகின்ற கடனால் வந்த வினை அது. இது போன்ற நேரங்களிலே கடனை வாங்க உங்களது ஆர்வம் தூண்டும். அதற்காக தான் எச்சரிக்கைப்படுத்துகின்றேன். ஒரு ரூபாய் கூட யாரும் கடன் இருக்கக்கூடாது. முடிந்தவரை நீங்கள் சமாளித்து கடனை மட்டும் அடைத்து பாருங்கள், வாழ்க்கை இனிதாக இருக்கும். நிறைய குடும்பங்கள் பிரிந்து விடுகின்றது, கடனாலே பிரிந்து விடுகின்றது. குடும்பத்திலே பிரச்சனை உருவாகிவிடும். கடன் ஏற்படும் பொழுது குடும்பத்திலே நிம்மதி போய்விடும். குடும்பத்தில் நிம்மதி போய்விட்டால் கணவன் மனைவிக்குள்ளே விரிசல் ஏற்பட்டு குடும்பமே இரண்டு துண்டாக போய்விடுகின்றது. அதனால் நீங்கள் முடிந்தவரை இருக்கின்றதை கொண்டு சமாளித்து குடும்பத்தை ஓட்டுவது உங்களுக்கு நல்லது. மிக மிக அவசியம் ஏற்பட்டாலே ஒழிய நீங்கள் வாங்குவதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது. கடன் வாங்கி வட்டிக்கு கொடுக்கின்ற பணத்தை நீங்கள் சேமிப்பாக மாற்றினால் எதிர்காலத்திற்கு பிள்ளைகளுக்கு எவ்வளவோ நன்றாக உதவிகரமாக இருக்கும். அதனால் நிச்சயமாக கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். இந்த நேரம் உங்களுக்கு கடன் வாங்குவதற்காக ஒரு உருவாகக்கூடிய நேரமாக இந்த மாதம் விளங்குகின்றது. பத்து பதினாறாம் தேதிக்கு மேலே மிக கவனமாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த எச்சரிக்கையை நான் சொல்கின்றேன். அதுபோன்று இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்திலே சென்று அமர்ந்து உங்கள் வாக்குஸ்தானத்தை பார்க்கின்றார்.
குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒரு சாதகமற்ற சூழ்நிலையை வந்து அமர்வார்கள் என்ற அர்த்தம். அதே போன்று குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் இந்த மாதத்திலே உருவாகும். தேவையற்ற வார்த்தைகளை நீங்கள் பிரயோகம் செய்யக்கூடாது. உங்கள் வார்த்தையினாலேயே குடும்பத்திலே பிரச்சனைகள் உருவாகும். அதனால் வார்த்தைகளிலே கடிவாளம் போடுங்கள். நாவடக்கம் தேவை. இந்த மாதம் நீங்கள் பேச்சிலே கவனம் வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையில்லாத பேச்சுகளின் மூலியமாக பிரச்சனைகள் வளர்ந்துவிடும். கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக உங்களை ஏழு குடையின் இல்லற துணை என்று சொல்லக்கூடிய களத்திர காரகன் கணவனுக்கும் மனைவிக்குரிய கிரகமான செவ்வாய் எட்டிலே சென்று அமர்ந்து உங்களது குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார். அது நல்லது அல்ல. அப்படி என்றால் அவர்கள் சுய நினைவிலே கூட இருக்க மாட்டார்கள், தேவையற்ற சிந்தனையிலே இருப்பார்கள். இந்த நேரங்களிலே பக்குவமாக நீங்கள் தான் அவர்களுக்கு ஒரு ஆலோசனையை சொல்லி பிரச்சனைகள் அவர்கள் மூலியமாக வந்தாலும் கூட சமாளித்து இந்த கெட்ட நேரத்தை கடந்துவிட்டால் அவர்கள் மீண்டும் நல்ல நிலைமைக்கு வந்து விடுவார்கள். நேரங்கள் சரியில்லாத போது நாம் உரைக்கின்றதை நீங்கள் கவனமாக கேட்டாலே போதும். நிச்சயமாக இந்த மாதத்தை நீங்கள் வடிவமைத்து விடுவீர்கள். நாம் இந்த மாதம் எதுவும் கவனத்தில் கொள்ளக்கூடாது, தேவையில்லாத விஷயங்கள் தலையிடக்கூடாது, நல்ல விஷயங்கள் மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று மட்டும் நீங்கள் டைரியிலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் அதை பார்த்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் எல்லா விஷயத்திலும் இருந்து வெளிவந்து விடுவீர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். ஏனென்றால் சோதனை கொடுப்பதற்காக கிரகங்கள் உங்களுக்கு வழியே வந்து நிற்கும். நீங்கள் அதற்கு தகுந்தால் வளைந்து கொடுத்து விட்டால் அப்படியே உங்களை அடிமையாக்கிவிடும். நீங்கள் நிமிர்ந்து நின்று எதையும் சமாளிப்பேன் என்று கூறினால் அவர்கள் சென்று விடுவார்கள். இதுதான் விதியை மதியால் வெல்வது. அதனால் எந்த நோய்க்கும் மருந்து இருக்கின்றது, எந்த தோஷத்திற்கும் பரிகாரம் இருக்கின்றது. இந்த பரிகாரம் என்பது நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வதுதான். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று மூன்றாம் இடத்திலே சனி அமர்ந்து கொண்டிருக்கின்றார். தாய்க்குரிய கிரகம் மற்றும் புத்திரக்காரகன் பத்தாம் தேதி வரை குருவுடன் இணைந்திருக்கின்றார். நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கின்றது. இளைய சகோதர சகோதரி மூலியமாக நன்மையான காரியம் நிறைய நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக விளங்கும். இருப்பினும் பத்தாம் தேதிக்கு மேலே அவர்களுக்கு சில சோதனைகள் உருவாகும். ஏனென்றால் குரு வக்கரகதி அடைகின்றார். மூன்று கூடையவன் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதி அடைகின்றார். அதனால் அவர்களுக்கு சில சோதனைகளை உருவாக்கும். கவனமாக இருக்க அறிவுறுத்த வேண்டும். தாயார் உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தாய் வழி உறவுகளும் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். மாணவ மாணவிகள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். மாணவர்களுக்கு தனி ஆற்றல் கிடைக்கும். புத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சனி புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் பிள்ளைகள் நல்ல ஆரோக்கியமாக உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள் இப்பொழுது. இருப்பினும் பத்தாம் தேதிக்கு மேலே சற்று எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்த வேண்டும். ஆறாம் இடத்திலே உங்கள் லாபஸ்தானாதிபதி சென்று விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார் பதினான்காம் தேதி வரை. அப்படியானால் பதினான்காம் தேதி வரை உங்களுக்கு கிடைக்கின்ற லாபங்கள் வீண் விரயமாக போகும் என்பது அர்த்தம். வீண் விரயமாக போகாமல் காப்பது உங்கள் கடமை. கவனமாக இருக்க வேண்டும்.
எட்டுக்குடையவன் சுக்கிரன் இப்பொழுது உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருந்து வருகின்றார். உடல் ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சனியின் பார்வை இருப்பதால் எட்டுக்குடையவனுக்கு உடல் ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் தேவை. எட்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் பயணங்களும் சற்று கவனம் தேவை. தேவையில்லாத பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது நல்லது. அதே போல ஒன்பதாம் இடத்திலே தந்தைக்குரிய கிரகம் குலதெய்வத்திற்குரிய வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக விளங்குகின்றார். புதன் எட்டாம் தேதி மீனராசியிலே சென்று அமர்கின்றார். அங்கே அவர் நீசபலம் அடைகின்றார். இருப்பினும் குரு ஆட்சி பலம் பெற்றதால் நீசபங்க ராஜயோகம் அடைகின்றார். விரயஸ்தானத்தை பார்க்கின்றார். புதன் எட்டாம் தேதி வரை உங்களுக்கு சாதகமாக விளங்குவார். எட்டாம் தேதிக்கு மேலே ஒரு சாதகமற்ற சூழ்நிலை உருவாக்குகின்றார். அதனால் தந்தை வழி உறவு மூலியமாக ஏதேனும் செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. தந்தையார் உடல்நலத்திற்காகவும் நீங்கள் சில செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. குலதெய்வ வழிபாடை நன்றாக வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அதேபோல் தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக விளங்கும். தொழில் ரீதியாக உங்களுக்கு சாதகம் நிச்சயமாக இருக்கும். அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் சரி, அனைத்து தரப்பினருக்கும் சரி, முதலீட்டாளர்கள், விவசாயத்துறை சார்ந்தவர்கள், கால்நடை வளர்ப்பவர்கள், அரசு துறையை சார்ந்தவர்கள் என்று அனைவருக்குமே நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். கடின உழைப்பாளிகளுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வெளிநாடு செல்ல காத்திருப்பவர்களுக்கும் நிச்சயமாக வெளிநாடு வாய்ப்புகளும் கிடைக்கும். தாராளமாக பயன்படுத்தி வெளிநாடுகள் செல்வதற்கு ஏற்பாடு செய்து கொள்ளலாம். உங்கள் லாபஸ்தானாதிபதி சூரியன் பதினான்காம் தேதிக்கு மேலே உச்சபலம் அடைகின்றார். உங்கள் மூத்த சகோதர சகோதரி மூலியமாக நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அது ஏழாம் இடம் என்பதால் உங்கள் களத்திர துணையும் உங்களது, அதாவது கணவனோ மனைவியோ அவர்களும் சேர்ந்த அறிவாற்றலும் திகழ்வார்கள். பதினான்காம் தேதிக்கு மேலே சித்திரை மாத வருட பிறப்பிற்கு பின்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். மூத்த சகோதர சகோதரி மூலியமாக ஏதேனும் நன்மையான காரியங்கள் நடக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் பதினான்காம் தேதிக்கு மேலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக விளங்கும். நீங்கள் திறமையாக செயல்பட்டால், புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் என்று தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். வணக்கம். இப்பொழுது துலாம் ராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் இந்த April மாதத்தில் எந்த நாட்களில் வருகின்றது என்பதை காண இருக்கின்றோம். எட்டாம் தேதி மாலை மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் பத்தாம் தேதி இரவு எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.